உலக உயிர்களின் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறவராம் ஆண்டவரே, நாங்கள் முடிவில்லா வாழ்வு என்கிற உமது உன்னத பெருங்கொடையினை பெற்றுக்கொள்ளும் நாள் வரை எங்களை தொடர்ந்து வழிநடத்தும் நல் தகப்பனாகவும் நீரே இருக்கின்றீர். இதோ திருத்தூதர் பேதுருவின் நிலை நின்று அன்னையாம் திரு அவையினை ஆயராக வழிகாட்டியாக பன்னிரண்டு அகவைகள் சீரிய பணியாற்றி இன்று உமது திருவடிகளுக்கு வந்தடைந்திருக்கும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மாவினை இரக்கம் மிகுந்த உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றோம். தம் எளிய வாழ்வாலும் மனித நேயம் போற்றும் செயல்பாடுகளாலும் இறுதி வரை உமது இரக்கத்தின் முகத்தினை உலகிற்கு காட்டி சாட்சிய வாழ்வு வாழ்ந்த அவருக்கு நீரே நித்திய இளைப்பாற்றியையும் புனிதர்களின் தோழமையில் வாழும் விண்ணக பேரின்பத்தையும் கொடையாக வழங்கியருளும். நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி அவர் மேல் ஒளிவதாக. ஆமேன்.